அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். வருஷப்பிறப்பு அப்படின்றது ஆரம்பிச்சிருச்சுங்க. தமிழ் புத்தாண்டாகட்டும் ஆங்கில புத்தாண்டாகட்டும் ஆல்ரெடி நம்ம பாதி வருஷத்தை கடந்து தான் நிற்கிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது 2025ஆம் ஆண்டின் பல முக்கிய நிகழ்வுகளை நம்ம இந்த வருடம் கடந்திருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டு இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதால இது ரொம்பவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது மேஷ ராசியில ஏற்படுத்தும் தாக்கம் என்ன அப்படின்றத பல விஷயங்கள்லையும் அந்த மேஷ ராசிக்காரர்கள் என்ன மாதிரி எல்லாம் தன்னை தற்காத்துக்கணும், என்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத பத்தியும் இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் குரு ராகு கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது நடைபெற இருக்கு. வருஷ கணக்குல பெயர்ச்சியாகக்கூடிய சனி குரு ராகு கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதுபடி பார்த்தோம் அப்படின்னா 7 கிரகங்களினுடைய பெயர்ச்சியானது இருக்குங்க. இது 12 ராசிகள்லையுமே ரொம்பவும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். சித்திரையானது பிறந்திருக்கு, புதிய நிதியாண்டும் பிறந்திருக்கு, விரைவில் புதிய கல்வியாண்டும் பிறக்க இருக்கு. இதனால பல திட்டங்களோட மே மாதத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். அந்த வகையில இந்த மாதத்துல மேஷராசி பெறப்போகும் பலன்கள் ரொம்பவே ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு அமோகமானதா இருக்கும். மாதத்தின் முதல் 15 நாட்கள் உங்களுடைய சொந்த ராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்று காணப்படுறாரு. அதன் பிறகு அவர் உங்களின் இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறாரு. இதுநாள் வரையில் விரயத்தில் இருந்த ராகு பகவான் மே 18ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. கேது பகவான் உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறாரு. இது உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கறது மட்டும் இல்லாம ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதால உங்களுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனக்கவலைகள் நீங்க போகுது. இறக்கிய எல்லா விதத்து காரியங்கள்லையும் நீங்க வெற்றி காண போறீங்க. நீண்ட காலமா திட்டமிட்டு செஞ்சு வந்த காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவானது கிடைக்கப்பெறும். புதிய கடன்கள் உருவாகும். சுப செலவுகளானதா தாங்க இருக்கும். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு.
இது மிக அற்புதமான காலகட்டமா இருக்கு. கடந்த காலங்கள்ல நிலவி வந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி காரியங்கள் எல்லாம் கைகூடும் வகையில் அமைய பெற்றிருக்கு. பணவரவானது திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். பழைய பாக்கி வசூலாகலாம். புதனுடைய சூரியன் இணையறதால புதிய ஆதித்ய யோகம் உண்டாகும். நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் கை கொடுக்கலாம். தெளிவா திட்டமிட்டு இறங்கும் காரியங்கள்ல பிரம்மாண்டமான வெற்றியானது காத்து கொண்டிருக்கு. உங்களின் பெயர் புகழ் ஆனது அதிகரிக்கலாம். ஐந்தாம் அதிபதி வலிமையா இருக்கிறதால போட்டி தேர்வுகளுக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு கட்டாயம் வெற்றியானது கிடைக்கப்பெறும். உத்தியோகம் தொழில முன்னேற்றமானது இருக்குங்க. உத்தியோகத்துல புதிய உயர்வு போன்ற முயற்சிகளை நீங்க பெறுவீங்க. ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரமானது கிடைக்கும். சமூகத்துல அந்தஸ்து உயரலாம். கனவுகள் நிறைவேறும். கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான முன்னேற்றமானது காணப்படும். ஆடை, தங்கம் சேர்க்கை, ஆபரணங்கள் போன்ற சேர்க்கைகள் உங்களுக்கு ஏற்படலாம். தொழில்ல புதிய முயற்சிகளானது நிறைவேறும். முதலீட்டுல லாபம் அப்படின்றது நன்றா இருக்குங்க. சுப காரியங்கள் நிறைவேறும். முதியோர்களுக்கு மன நிறைவானது ஏற்படும். ஆரோக்கியத்துல நீண்ட காலமா இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிகர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சீருடை பணியாளர்கள், ரியல் எஸ்டேட், தகவல் தொடர்பு, கட்டுமானம் ஆகிய துறையில இருக்கிறவங்க மிக பெரிய ஏற்றத்தை பார்க்க போறீங்க. வரவு நல்லா இருந்தாலும் சனி பகவான் வீண் விரயம் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியத்துல கழுத்து கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனமானது தேவைப்படுது. பணிச்சுமை, பதற்றம் அதிகரிக்கலாம். பக்கத்துல இருக்கிற முருகன் கோவில் தரிசனம் செய்யறதால தடைகள் விலகி நன்மைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மே ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமான் திகழப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவானது ஏற்படும். சேமிப்புகள் அதிகரிக்கும். கனவுகள் நனவாகலாம். உடலும் மனமும் ஆரோக்கியமானதா இருக்கும். திருமண முயற்சிகளானது கைகூடும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். ஒரு சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கை சேரலாம். சொத்து வாங்குறதுக்குரிய யோகம் உண்டாகும். வேலையை பொறுத்த வரைக்குமே திறமையை நிரூபிக்கும் மாதமா இந்த மாதம் திகழப்போகுது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு முதல் முயற்சியிலேயே வெற்றியானது கிடைக்கப்பெறலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபமானது ஏற்படும். இதனால தொழில நல்ல முயற்சியும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா உங்களுக்கு அமைய போகுதுங்க. இன்னும் கூடுதலா அம்மனை வழிபடுறதால பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதத்துல 6 கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. புதன், குரு, சூரியன், ராகு, கேது, சுக்கிரன் ஆகிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது.
இதுல புதன் மாத தொடக்கத்துல மேஷ ராசிக்கும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்காரு. குரு மிதுன ராசிக்கும் ராகு கும்பத்திலும் கேது சிம்ம ராசியிலும் பெயர்ச்சியாகிறாரு. சூரிய பகவான் ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய வைகாசி மாதமும் தொடங்க இருக்கிற நிலையில இந்த மே மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமா இருக்க போகுது. இந்த மாதத்துல 12 ராசிகளுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் இருந்தாலுமே மேஷ ராசிக்காரர்களுக்கு அருமையான பலன்களும் இருக்குங்க. மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் பணத்தை சரியா நிர்வகிக்கிறதுல கவனமானது தேவைப்படுது. பணியிடத்துல கடின உழைப்பும் தேவைப்படும். உங்களுடைய பேச்சு மற்றும் செயலை கட்டுப்படுத்துறது அவசியமா பார்க்கப்படுது. உங்களுடைய நிலைமை இரண்டாம் இடத்திற்கு சற்று மேம்படும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய உதவியானது கிடைக்கப்பெறும். தடைப்பட்ட வேலைகளை முடிக்க முடியும். தொழில் சார்ந்த வளர்ச்சியானது உண்டாகும். மாதத்தின் நடுவில் உடல் நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனமானது தேவைப்படுது. உணவு விஷயத்துல கவனமாகிருங்க. இந்த மாதத்துல சிறிய முதலீடு செய்தாலும் அதுல கவனமானது தேவைப்படுது. ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். காதல் உறவுல கவனம் தேவைப்படுது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில துணையினுடைய உணர்வை புரிந்து அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறது பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. எந்த காரியங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் கொண்டவர்கள் தான் நீங்க. நீங்க கடுமையா உழைக்க தயங்காதவங்களா இருப்பீங்க. நேரத்தின் அருமையை உணர்ந்தவங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த திருப்பங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். திறமைக்காக எதையுமே சமாளிப்பீங்க. திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். பொருள் வரவுக்கு தரக்கூடிய வகையில இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கலாம். தொழில் வியாபாரத்துல மேன்மையானது உண்டாகும். வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆனா வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது அப்படின்றது ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. நிலுவையில இருக்கிற தொகையானது வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்குங்க. குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கையானது கூடலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பிள்ளைகளினுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு திறமையா சமாளிச்சு எந்த பிரச்சனையில இருந்தும் வெளிப்படுவதற்கான சாதகமான முடிவை பெறக்கூடிய வகை உங்களுக்கு இருக்கு. இழுபறியா இருந்த காரியங்கள்ல எதிர்பார்த்த திருப்பங்கள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீங்க. பண வரவானது திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். மனசுல ஏதாவது டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களால் நன்மையும் உண்டாகலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும்.
சாமர்த்தியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பா அலைய வேண்டிய தேவை ஏற்படலாம். குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலம் பிரச்சனைகள் சரியாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்களின் வருகையானது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பண வரவானது எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுடைய சாதுரியமான பேச்சு உங்களுடைய வெற்றிக்கு மூலதனமா இருக்க போகுது. மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆலோசனை தரதால உங்களுடைய திறமையும் செயல்பாடும் வெற்றியை பெறக்கூடிய வகையில இருக்கும். போட்டித் தேர்வு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு இடையிலான போட்டிகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா, வயதான தம்பதிகள் கிட்ட ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா எல்லா காரியங்கள்லையும் நன்மை உண்டாகும். இந்த மே மாசத்திற்கான மேஷ ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.